வணக்கம் மக்களே, நீங்கள் ஈஸியாக வீட்டிலையே வந்து ரோஸ் செடிக்கு மற்ற பழச்செடிக்கு எல்லாம் உரம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி வெளியே வீசக்கூடிய அந்த டீ தூளை வச்சு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உரம் ரெடி பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்து கடைகளில் பார்த்தீங்கன்னா அவங்க கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட கூட கேட்டு வாங்கிக்கலாம். அவங்க வேஸ்ட்டாக குப்பையில் தான் தூக்கி போடுவாங்க. உங்களுக்கு இது யூஸ் ஆகும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வாங்கிட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோ தூரம்லாம் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இதை வந்து நாங்கள் எப்படி மக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் செடிக்கு யூஸ் பண்ணி அதனோட ரிசல்ட்ஸையும் லைவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. இதில் வந்து ஃப்ரீ பிளான்ட் கிவ் அவேக்கான கொஸ்டினும் கேட்டிருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் எல்லா டீ தூளையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி வச்சு நல்லா தண்ணி வந்து டெய்லியும் விட்டுட்டே இருப்போம். நீங்கள் தண்ணி ஊற்றி ஊற்றி அலச அலச தான் வந்து அதில் இருக்கிற கழிவெல்லாம் நீங்கி அதுக்கப்புறம் சீக்கிரம் வந்து மக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு 15 to 30 டேஸில் வந்து இதை வந்து நல்லா தண்ணி விட்டு மக்க வச்சுட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நீங்கள் ஏதோ ஒரு 1 or 2 seeds தூக்கி போட்டிங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் அது முளைக்கக்கூடிய தன்மை வந்துடும். நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருந்த பிளான்ட்டு தாங்க. இது வந்து முன்னாடியே நான் வந்து ஜஸ்ட் இந்த டீ தூள் வந்து மக்க வச்சு யூஸ் பண்ண வரேன் தான். இதில் வந்து எல்லாமே செடி நிறைய பூ வச்சுருந்தது தான். இதில் பார்த்தீங்கன்னா இது நிறைய பூ வச்சுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் எல்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டி பிளான்ட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒன் ஸ்டெம் தான், அதுவும் குட்டியாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சைடில் எல்லாம் பூ வந்து முடிஞ்சு போன கிளைகளும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய புது துளிர்விட்ட கிளைகளும் தான் வந்து நிறையவே இதுலேயும் இருக்குது. நீங்கள் எல்லாம் பாருங்கள், இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இதனோட டீ தூள் உரம் இருக்கு இல்லையா, அதை தான் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்கோம். இது ஏற்கனவே டீ தூள் உரம் மிக்ஸ் போட்டு வளர்த்த செடி தான். கிட்டத்தட்ட இந்த இடத்துல இருந்த செடி எல்லாமே மோஸ்ட்லி சேல் ஆகிடுச்சு. இப்போ 1 or 2 plants வந்து இருக்குது. இது ஒரு சிலது கொஞ்சம் பாட் மாற்றணும், ஒரு சிலது சேலுக்காக தான் வச்சுருக்கிறோம். இன்னொரு இதெல்லாம் ரெடி பண்ணி ஸ்ப்ரே கொடுத்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃப்ளார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இப்போ ரீசெண்டாக வந்து கவர் மாற்றின பிளான்ட்ஸ் தாங்க இதெல்லாமே. இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டி பிளான்ட் தான், மைக்ரோ கவரில் இருக்கக்கூடியது தான். இதில் எல்லாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து எல்லாம் அந்த டீ தூள் மிக்ஸ் தான் வந்து போட்டு வச்சுருக்கிறோம். நல்ல ரிசல்ட்டு தான் எங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கு. இது வரைக்கும் அதை ஃபெயில் ஆக கிடையாது. உங்களுக்கு இந்த டீ தூள் வேணும், என்னால் இதெல்லாம் ரெடி பண்ண முடியலன்னு எனக்கு வேணும் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நாங்கள் கொடுப்போம். இந்த கிலோ எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதனோட ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கும் வந்து இதை காட்டணும், நீங்களும் வந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இப்போ போட்டுட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க, அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும், நிறைய பேர் நம்ம சேனலை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஃப்ரீ பிளான்ட்டுக்கான கிவ்அவே கொஷின் என்னன்னா, Father of the golden revolution in India அது யாருன்னு, அது வந்து எதுக்காக அந்த கோல்டன் ரெவல்யூஷன் கொண்டு வந்தாங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் வந்து நான் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு எடுத்துட்டு அடுத்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி ஃப்ரீ பிளான்ட் கொடுப்பேன். இந்த மாதிரி டிப்ஸ், அதுக்கப்புறம் கிவ் அவே எல்லாம் யாரும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்க வந்து புதுசா வந்து நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஏதாச்சும் பிளான்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க மக்கள்.